பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா. கோல வேதவள்ளி விசாலாட்சியே. வெளிகோல மாமதுரை மீனாட்சி. சொற்கோவில் நாணமைத்தேன் இங்கு தாயே. சுடராக வாழ்விப்பாய் என்னை நீயே. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. கண்ணிரண்டும் முன்னொருவை காண வேண்டும். அம்மா காலிரண்டும் உன்னடியே நாட வேண்டும். கண்ணமைக்கும் நாவுனையே பாட வேண்டும். பக்தியோடு கையுனையே கூட வேண்டும்.
பக்தியோடு கையுனையே கூட வேண்டும்.
எண்ணமெல்லாம் உன்னினைவே ஆக வேண்டும்.
எண்ணமெல்லாம் உன்னினைவே ஆக வேண்டும்.
இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும்.
இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும்.
மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா.
மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா.
மக்களுடைய குறைகளை நீ தீருமம்மா.
மக்களுடைய குறைகளை நீ தீருமம்மா.
சேர்ந்து பாடுவோம். கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. நெற்றியில் குங்குமமே நிறைய வேண்டும்.
நெற்றியிலே குங்குமமே நிறைய வேண்டும்.
அம்மா நெஞ்சிலே உன் திருநாமம் நிலவ வேண்டும்.
அம்மா நெஞ்சிலே உன் திருநாமம் நிலவ வேண்டும்.
கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும்.
கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும்.
அம்மா கவிதையிலே உன் நாமம் வாழ வேண்டும்.
அம்மா கவிதையிலே உன் நாமம் வாழ வேண்டும்.
சுற்றமெல்லாம் நீடூழி வாழ வேண்டும்.
சுற்றமெல்லாம் நீடூழி வாழ வேண்டும்.
அம்மா.
ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும்.
அம்மா ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும்.
மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா?
மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா?
அம்மா மடி மீது பிள்ளை என்னை தள்ளலாமா? அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா, கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, கருமாரியம்மா, கருமாரியம்மா. ஜெய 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 சக்தி.
ஜெய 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 சக்தி.
ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.
ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.
ஜெய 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 என பாடி பணிந்தோம்.
ஜெய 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 என பாடி பணிந்தோம்.
ஜகமெங்கும் அமைதியை தா.
ஜெகமெங்கும் அமைதியை தா.
ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.
ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.
திருப்தியும் இன்பமும் வாழ்வில் துலங்க.
திருப்தியும் இன்பமும் வாழ்வில் துலங்க.
தேவையெல்லாம் நிறைய.
தேவையெல்லாம் நிறைய.
அம்மம்மா தேவையெல்லாம் நிறைய.
அம்மம்மா தேவையெல்லாம் நிறைய.
பக்தி பெருகிட பாடி உருகிட.
பக்தி பெருகிட பாடி உருகிட.
பணிப்பாயன்பில் எம்மை.
பணிப்பாய் அன்பில் எம்மை.
ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.
ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.
காசினி எங்கும் வேற்றுமை போக.
காசினி எங்கும் வேற்றுமை போக.
கருத்தினில் அன்பருள்வாய்.
கருத்தினில் அன்பருள்வாய்.
அம்மம்மா கருத்தினில் அன்பருள்வாய்.
அம்மம்மா கருத்தினில் அன்பருள்வாய்.
தேஜசுடன் வாழ காட்டருள் காட்சி.
தேஜசுடன் பல காட்டருள் காட்சி.
தேவினின் அடைக்கலமே.
தேவியின் அடைக்கலமே.
ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.
ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.
இரண்டுகள் போக மூன்றுகள் அகல.
இரண்டுகள் போக மூன்றுகள் அகல.
ஈஸ்வரி வரம் அருள்வாய்.
ஈஸ்வரி வரமருள்வாய்.
அம்மம்மா ஈஸ்வரி வரம் அருள்வாய்.
அம்மம்மா ஈஸ்வரி வரமருள்வாய்.
கரம் குவித்தோம் இனி காலை விடோம்.
கரம் குவித்தோம் இனி காலை விடோம்.
கருணையுடன் அணைப்பாய்.
கருணையுடன் அணைப்பாய்.
ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.
ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.
நமஸ்காரம் இருவினை கருத்தினில் ஞான.
நமஸ்காரம் இருவினை கருத்தினில் ஞான.
நல்லொளி தீபம் வைத்து.
நல்லொளி தீபம் வைத்து.
அம்மம்மா நல்லொளி தீபம் வைத்து.
அம்மம்மா நல்லொளி தீபம் வைத்து.
நமஸ்காரம் செய்து ஆரத்தி செய்தோம்.
நமஸ்காரம் செய்து ஆரத்தி செய்தோம்.
ஞாலத்தில் அமைதியை தா.
ஞாலத்தில் அமைதியை தா.
ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.
ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.
மகிஷனை வென்ற பைரவி தாயே.
மகிஷனை வென்ற பைரவி தாயே.
மாங்கல்யம் காத்திடுவாய்.
மாங்கல்யம் காத்திடுவாய்.
அம்மம்மா மாங்கல்யம் காத்திடுவாய்.
அம்மம்மா மாங்கல்யம் காத்திடுவாய். மஞ்சள் குங்குமம் என்று நிலைத்திட.
மஞ்சள் குங்குமம் என்றும் நிலைத்திட.
மஞ்சள் குங்குமம் என்று நிலைத்திட.
வரம் ஒன்று போதும் அம்மா.
வரம் ஒன்று போதும் அம்மா.
ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.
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 தீபாராதனை.
தீபாவளியா?
தீபாவளி, பொங்கல்.
எல்லாரும் கற்பூரத்தை ஏற்றிக் கொள்ளுங்கள். திங்களில் ஜோதினே, தினகரன் ஜோதினே, அங்கியில் ஜோதினே, அனைத்திலும் ஜோதினே, எங்களுள் ஜோதினே, ஈஸ்வர ஜோதினே, கண்கிலா ஜோதினே, கற்பூர ஜோதியே. கற்பூரத்தை அனைவரும் தொட்டு வணங்கிக் கொள்ள.
சேர் தரட்டா?
ஆ
சேர் தரட்டா? எங்கள் அண்ணன் க்ளீனாக அடிச்சு Tisai TV live
எல்லாம் போட்டாங்க.
அனைவரும் எழுந்திருக்க வேண்டும்.
லைவா?
நம்மை நாமே சுற்றிக் கொள்வோம். ஜெய் ஜெய் தேவி, ஜெய் ஜெய் தேவி, ஜெய் ஸ்ரீ தேவி, ஜெய் ஸ்ரீ தேவி, ஜெய் ஜெய் தேவி, ஜெய் ஜெய் தேவி, ஜெய் ஸ்ரீ தேவி, ஜெய் ஸ்ரீ தேவி, ஜெய் ஜெய் தேவி, ஜெய் ஜெய் தேவி, ஜெய் ஸ்ரீ தேவி, ஜெய் ஸ்ரீ தேவி. நமஸ்காரமிட்டு அமர்ந்து கொள்ளுங்கள்.
அந்த அளவுக்கு.
மனமுருகி வேண்ட போகின்றோம். மங்களம் காப்பாய் சிவசக்தி.
மங்களம் காப்பாய் சிவசக்தி.
எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி.
எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி.
குங்குமம் காப்பாய் சிவசக்தி.
குங்குமம் காப்பாய் சிவசக்தி.
எங்கள் குலநலம் காப்பாய் சிவசக்தி.
எங்கள் குலநலம் காப்பாய் சிவசக்தி.
மங்களம் காப்பாய் சிவசக்தி.
மங்களம் காப்பாய் சிவசக்தி.
எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி.
எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி.
கண்கள் இருப்பதும் அவர்க்காக.
கண்கள் இருப்பதும் அவர்க்காக.
பிள்ளை காவல் இருப்பதும் அவர்க்காக.
பிள்ளை காவல் இருப்பதும் அவர்க்காக.
பெண்ணென பிறந்தவள் எனக்காக.
பெண்ணென பிறந்தவள் எனக்காக.
நீ பேரருள் புரிவாய் சிவசக்தி.
மங்களம் காப்பாய் சிவசக்தி.
எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி.
எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி.
எந்த கரைதனில் இருந்தாலும்,
எந்த கரைதனில் இருந்தாலும்,
அவர் எந்த நிலைதனில் இருந்தாலும், சந்திர சூரியர் உள்ளவரை,
சந்திர சூரியர் உள்ளவரை,
எம் தலைவனை காப்பாய் சிவசக்தி.
தலைவனை காப்பாய் சிவசக்தி.
மங்களம் காப்பாய் சிவசக்தி.
மங்களம் காப்பாய் சிவசக்தி.
எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி.
எங்கள் மாங்கல்யம்.